நண்பர்களுக்கு வணக்கம். வரப்போற குரூப் ஃபோர் எக்ஸாம்க்காக நம்ம சேனல்ல REVISION SERIES பார்த்துட்டு வரோம். அதுல டே சிக்ஸ்க்கான L C M இருந்து ஒரு பத்து கேள்விகளை ஆல்ரெடி நம்ம டெலகிராம்ல கொஸ்டின் கொடுத்துருந்தோம். இப்போ அதுக்கான எக்ஸ்பிளனேஷனா பார்க்க போறோம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. A equal to one, B equal to two, C equal to three, Z equal to twenty six. ஒன்றும் இல்லை, நீங்க ஏபிசிடி எழுதிக்கணும். ஓகேங்களா? இந்த மாதிரி சம் கொடுத்தாலே என்ன பண்ணோம்னா டக்கு டக்குன்னு ஏபிசிடிஇ, ஓகேங்களா? இதை அஞ்சு அஞ்சா பிரிச்சு எழுதிக்கோங்க. First F G H I J K L M N O P Q. நீங்க மிஸ் பண்ணீங்கன்னா கூட இதுல தெரிஞ்சிடும். ஓகேங்களா? U V W X Y Z. ஓகேங்களா? இருபத்தஞ்சு ஒன்னு தனியா வருது. ஓகேங்களா? ஈஸியா நீங்க இப்படி அஞ்சு அஞ்சா எழுதிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு கால்குலேட் பண்றதும் ஈஸியா இருக்கும். பாருங்க, இப்ப எம்முக்கு நான் திடீர்னு கண்டுபிடிக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா இது பத்து, இது பதிமூணு. ஓகேங்களா? நீங்க சைட்ல நம்பரே எழுதலைன்னா கூட ஈஸியா நீங்க அஞ்சு அஞ்சா அப்படி எழுதிட்டீங்கன்னா உங்களால ஈஸியா கால்குலேட் பண்ண முடியும். இப்ப பாருங்க, A equal to one, B equal to two, C equal to three, Z equal to twenty six இப்படி கொடுத்துட்டாங்க. H C F ஓட வேல்யூ ஐஎக்ஸ். ஓகேங்களா? H C F ஓட வேல்யூ ஐஎக்ஸ்ன்னு கொடுத்துட்டாங்க. Is to L C M of C P. ஓகேங்களா? L C M of C P அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஐக்கும் எக்ஸுக்கும் நமக்கு என்ன வருதுன்னு பார்ப்போம். ஐ பாருங்க, இது அஞ்சு, இது நாலாவதுல இருக்கு, அப்போ ஒன்பது. ஓகேங்களா? எக்ஸ் பாருங்க, எக்ஸ்ன்றது இங்க இருபது, இது இருபத்தி நாலுல இருக்கு. அப்போ ஒன்பதுக்கும் இருபத்தி நாலுக்கும் ஹெச்சிஎஃப் கண்டுபிடிக்கணும். ஈஸ்ட் ஓகேங்களா? வர வேல்யூவை எது கூட ரேஷியோ எடுக்கணும்னு பார்த்தோம்னா இந்த சிக்கும் பிக்கும், சி வந்து மூணு. ஓகேங்களா? நீங்க இந்த மாதிரி எழுதுனீங்கன்னா சைட்ல ஒன்னு ரெண்டுன்னு ஓட வேண்டிய அவசியமே இல்லை. ஈஸியா நீங்க பார்க்கும்போது இது எத்தனாவதுன்னு கண்டுபிடிச்சிடலாம். பி பாருங்க, இது எல்லாம் பதினஞ்சுங்களா? அப்போ பி பதினாறு. அப்ப பாருங்க, இந்த ஒன்பதுக்கும் இருபத்தி நாலுக்கும் ஹெச்சிஎஃப் கண்டுபிடிக்கணும், இந்த மூணுக்கும் ஆறுக்கும் L C M கண்டுபிடிக்கணும். வர வேல்யூக்கு ரேஷியோ எடுத்தோம்னா இந்த சமுக்கு ஆன்சர் வந்துடும். ஃபர்ஸ்ட் பாருங்க, ஒன்பது இருபத்தி நாலு, இதுக்கு நான் ஹெச்சிஎஃப் எடுக்கிறேன். மூணாவது வாய்ப்பாடு மூணு மூணு ஒன்பது எட்டு மூணு இருபத்தி நாலு. ஓகேங்களா? இதுக்கப்புறம் இது என்னால ப்ரொசீட் பண்ண முடியாது. ஆனா ஹெச்சிஎஃப் பொறுத்த வரைக்கும், ஏன்னா ஹெச்சிஎஃப் பொறுத்த வரைக்கும் கிடைக்கிற ரெண்டு நம்பரும் ஓகேங்களா ஒரே நம்பரால வகுப்படணும். இது ஒன்னாவது வாய்ப்பாடு தவிர வேற எந்த வாய்ப்பாடிலும் மூணு எட்டும் ஒன்னா வராது. அப்போ ஒன்பது இருபத்தி நாலு இதுக்கு எல்சிஎஃப் ஹெச்சிஎஃப் என்னன்னு பார்த்தோம்னா மூணு. அடுத்ததா பதினாறுக்கும் மூணுக்கும் L C M எடுக்கணும். இல்ல பதினாறுக்கும் மூணுக்கு L C M எடுக்கிறேன். மூணாவது வாய்ப்பாடுல பதினாறு அப்படியே வரும், ஒண்ணு. திரும்ப பதினாறு வாய்ப்பாடுல போட்டோம்னா ஒண்ணு ஒண்ணு. அப்போ பதினாறு மூணு எவ்வளவு வரும்? முப்பத்தி ரெண்டு நாற்பத்தி எட்டு. இப்போ பாருங்க, மூணு இஷ்டு நாற்பத்தி எட்டுன்னு கிடைச்சிருக்கு. இது இன்னும் என்னால மேலும் சுருக்க முடியும். ஒரு மூணு மூணு பதினாறு மூணு நாற்பத்தி எட்டு. அப்ப ஆன்சர் ஒன்னு இஷ்டு பதினாறு.
ஓகேங்களா? இப்படி போட்டீங்கன்னா எளிமையா போட்டுடலாம். ஓகேங்களா? முடிஞ்ச அளவுக்கு இந்த அஞ்சு அஞ்சா எழுதிக்கோங்க. ஓகேங்களா? அஞ்சு அஞ்சா எழுதிட்டீங்கன்னா திடீர்னு ஆர் கேட்கறான்னு வச்சுக்கோங்க, இது வரலும் பதினஞ்சு, அப்ப இது பதினெட்டு. ஓகேங்களா? திடீர்னு டபிள்யூ கேட்கறாங்க. ஓகேங்களா? டபிள்யூ கேட்கறாங்கன்னா இது வரலும் இருபது, இது இருபத்தி மூணு. திடீர்னு நான் இப்போ ஹெச் கேட்கறேன்னு வச்சுக்கோங்க, இது அஞ்சு, இது எட்டு. ஓகேங்களா? இந்த மாதிரி உங்களால ஈஸியா கால்குலேட் பண்ண முடியும். முடிஞ்ச அளவுக்கு அஞ்சு அஞ்சா எழுதி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. Three numbers are in the ratio two is to three is to five and their L C M is nine hundred. Then their H C F is equal to மூன்று எண்கள் ரெண்டு is to மூணு is to அஞ்சு என்ற விகிதத்தில் அமைந்துள்ளது. அதன் மீசிமா தொள்ளாயிரம் எனில் அவற்றின் மீ போவா யாது? நமக்கு தெரியும். ஓகேங்களா? ரெண்டு நம்பரை கொடுத்துட்டு L C M H C F கொடுத்தா அதை எப்படி சால்வ் பண்றதுன்னா நம்ம எப்படி சால்வ் பண்ணுவோம்? நார்மலா L C M into H C F equal to product of two number, ரெண்டு எண்களோட பெருக்கற்பலன் அப்படின்னு போட்டு எக்ஸ் இன்ட்டு ஒய் அப்படின்னு போடுவோம். ப்ராடக்ட் ஆஃப் டூ நம்பர்ஸ், அதாவது வந்து எக்ஸ் ஒய், ஓகேங்களா? X into Y equal to L C M into H C F. இது ஜென்ரலான ஃபார்முலா. இது வந்து ரெண்டு ரேஷியோ கொடுத்துருந்தாங்கன்னா இந்த ஃபார்முலாக்கு போகலாம், எக்ஸ் ஒய். அதுவே மூணு இருக்குங்களா? இதுல மூணு கொடுத்திருந்தா என்ன ஃபார்முலானா A into B into C equal to H C F square into L C M. நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க இந்த ஃபார்முலாவை. மூணு ரேஷியோ கொடுத்திருந்தால், இத மாதிரி மூணு ரேஷியோ கொடுத்திருந்தால், மூணு எண்கள் கொடுத்திருந்தா என்ன பண்ணனா A into B into C, ஓகேங்களா? முதல் நம்பர், ரெண்டாவது நம்பர், மூணாவது number equal to H C F square into L C M. ஓகேங்களா? இதுதான் ஃபார்முலா. இப்போ நம்ம கண்டுபிடிப்போம். ஓகேங்களா? நமக்கு ரேஷியோ என்ன கொடுத்துருக்காங்க? ரெண்டு is to மூணு is to அஞ்சு. அப்போ ஏ வந்து நான் ரெண்டுன்னு எடுத்துக்கிறேன். ஓகேங்களா? நம்ம கண்டுபிடிக்க போறது ஹெச்சிஎஃப். நான் ஹெச்சிஎஃப் எக்ஸ்ன்னு எடுத்துக்கிறேன். ஓகேங்களா? கண்டுபிடிக்க போறது ஹெச்சிஎஃப். இன்னொன்னு நல்லா புரிஞ்சுக்கணும், கொடுத்திருக்கிற ரேஷியோ, ஓகேங்களா, கொடுத்திருக்கிற ரேஷியோ கூட நம்ம ஹெச்சிஎஃப் பெருக்குனா அந்த எண் கிடைக்கும். ஓகேங்களா? அது நான் லாஸ்ட்ல நான் கிளாரிஃபை பண்ணி சொல்றேன். இப்ப பாருங்க, ஏ வந்து டூன்னு எடுக்கிறோம் ஃபர்ஸ்ட் ரேஷியோ. நம்ம ஹெச்சிஎஃப் கண்டுபிடிக்க போறதால எக்ஸ் டூ எக்ஸ், பிக்கு த்ரீ எக்ஸ், சிக்கு ஃபைவ் எக்ஸ். ஓகேங்களா? ஹெச்சிஎஃப் தான் கண்டுபிடிக்க போறோம், அதனால அதை எக்ஸ்ன்னு எடுத்துக்கிறோம். Square into L C M. L C M value நமக்கு கொடுத்துருக்காங்க. நல்லா டேட்டாலே மீசிமா எல்சிஎம்மோட வேல்யூ தொள்ளாயிரம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இப்போ அப்படியே சால்வ் பண்ணுங்க. ரெண்டு இன்ட்டு மூணு ஆறு, ஆறு அஞ்சு முப்பது. பாருங்க, X into X X square. ஓகேங்களா? X square into X X cube equal to X square into nine hundred. இப்போ இந்த எக்ஸ் ஸ்கொயருக்கு கியூப்ல ரெண்டு கேன்சல் ஆயிடும். அப்போ வெறும் தேர்ட்டி எக்ஸ் மட்டும்தான் இருக்கும். Thirty X equal to nine ஹண்ட்ரட்னா அப்போ எக்ஸோட வேல்யூ தொள்ளாயிரம் பை முப்பது, ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ, மூணால் அடிச்சோம்னா முப்பது. அப்போ எக்ஸோட வேல்யூ என்ன வரும்? முப்பதுன்னு வரும்.
ஓகேங்களா? எக்ஸோட வேல்யூ என்ன வரும்? முப்பதுன்னு வரும். அதுதான் ஆன்சர். ஓகேங்களா? இது நம்ம கரெக்டானு கூட செக் பண்ணலாம். ஓகேங்களா? கரெக்டா கூட செக் பண்ணலாம். இப்போ நம்ம ஹெச்சிஎஃப் வேல்யூ தான். ஓகேங்களா? ஹெச்சிஎஃப் வேல்யூ தான் இந்த ரேஷியோ கூட பெருக்குனா நம்ம முழு எண் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இப்போ டூ எக்ஸுங்களா, நம்ம எக்ஸோட வேல்யூ முப்பதுன்னு கிடைச்சிருக்கு. அப்போ இந்த ரேஷியோ கூட ஹெச்சிஎஃப் பெருக்குனா எவ்வளவு வரும்? அறுபதுன்னு வரும். ஓகேங்களா? மூணு பெருக்குனா தொண்ணூறு, அஞ்சு பெருக்குனா நூத்தி ஐம்பது. இப்போ இதுக்கு ஹெச்சிஎஃப் எடுத்து பாருங்களேன், அதே முப்பது தான் வரும். ஓகேங்களா? பாருங்க, நான் முப்பதாவது வாய்ப்பாடுல எடுக்கிறேன். ஒரு முப்பது, ரெண்டு முப்பது அறுபது, மூணு முப்பது, அஞ்சு முப்பது. அப்போ இதுக்கு மேல நம்மளால ஹெச்சிஎஃப் கண்டுபிடிக்க முடியாது. ஓகேங்களா? அப்போ ஹெச்சிஎஃப் என்னதான் கிடைச்சிருக்குது? முப்பதுன்னு கிடைச்சிருக்குது. ஓகேங்களா? கொஸ்டின்ல ஹெச்சிஎஃப் தான் கேட்டிருக்காங்க. அப்ப ஆன்சர் என்ன? முப்பது. நம்ம இதுக்கு எல்சிஎம்மும் கண்டு பார்ப்போம், கண்டுபிடிச்சு பார்ப்போம். எல்சிஎம்மும் தொள்ளாயிரம் வருதா? ஓகேங்களா? இதெல்லாம் நீங்க பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, நீங்க புரிஞ்சிக்க வேண்டியது. ஓகேங்களா? இதுல என்னன்னா கொடுத்திருக்கிற ரேஷியோ கூட, ஓகேங்களா, கொடுத்திருக்கிற ரேஷியோ கூட நீங்க ஹெச்சிஎஃப் இந்த சம்முன்னு இல்லை, எந்த சம் கொடுத்தாலும் கொடுத்திருக்கிற ரேஷியோ கூட ஹெச்சிஎஃப் பெருக்குனீங்கன்னா அந்த எண்ணோட முழு எண் கிடைக்கும். ஓகேங்களா? ரேஷியோல டூ எக்ஸ்ன்னு இருக்கிறது, அது கூட நம்ம கண்டுபிடிச்சிருக்கிற ஹெச்சிஎஃப். ஓகேங்களா? சப்போஸ் ஹெச்சிஎஃப் வேல்யூவே கொடுத்திருந்தா அதை பெருக்குனா உங்களுக்கு முழு எண் கிடைக்கும். பாருங்க, இப்போ இந்த நம்பருக்கு அறுபது தொண்ணூறு நூத்தி ஐம்பது. ஓகேங்களா? நம்ம கொடுத்திருக்கிற இந்த ரேஷியோவை நம்ம முழு எண்ணா மாத்திட்டோம். இதுக்கு நம்ம L C M எடுத்து பார்ப்போம் என்ன வருதுன்னு. ஓகேங்களா? இதுக்கு மேல ரெண்டு மூணு அஞ்சை வந்து நம்ம எந்த வாய்ப்பாடுலயும் ஒன்னா வராது. அதனால ரெண்டாவது வாய்ப்பாடுல ஃபர்ஸ்ட் போடுறேன், அடுத்ததா மூணாவது வாய்ப்பாடு, அடுத்ததா அஞ்சாவது வாய்ப்பாடு. அப்ப என்ன வருது? முப்பது ரெண்டு அறுபது, அறுபது மூணு தொண்ணூறு. ஓகேங்களா? அறுபது மூணு எவ்வளவு வரும்? நூத்தி எண்பது. சாரி, அறுபது மூணு நூத்தி எண்பது. நூத்தி எண்பது இன்ட்டு அஞ்சு. ஓகேங்களா? நூத்தி எண்பது இன்ட்டு அஞ்சு என்ன வரும்? தொள்ளாயிரம் வரும். அப்ப L C M தொள்ளாயிரம், ஹெச்சிஎஃப் மட்டும்தான் முப்பது. புரியுதுங்களா? இப்படிதான் இந்த சம் வருது. அவங்க கொஸ்டின்ல கேட்டிருக்குது ஹெச்சிஎஃப். ஹெச்சிஎஃப் நம்ம என்ன கண்டுபிடிச்சோம்? எக்ஸ் ஈக்குவல் டு முப்பதுன்னு கண்டுபிடிச்சோம். ஏன்னா இங்க எக்ஸ் தான் நம்ம எல்சிஎம்னு எடுத்தோம், ஹெச்சிஎஃப்னு எடுத்தோம். அதுல ஹெச்சிஎஃப் கூட ரேஷியோ கொடுத்துருக்கிற ரேஷியோ பெருக்கணும்னா நமக்கு முழு எண் கிடைச்சிரும். ஓகேங்களா? அந்த நம்பரே கிடைச்சிரும் ரேஷியோ இல்லாம. ஓகேங்களா? புரிஞ்சுக்கோங்க, முடிஞ்ச அளவுக்கு இந்த சம்ம புரிஞ்சு வச்சுக்கோங்க. இந்த மாடல்ல சம் இப்பெல்லாம் நிறைய கேட்கறாங்க. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், ஒரு வகை பாக்டீரியா முதலாவது ஒரு மணி நேரத்தில் ஐந்து சதவீத வளர்ச்சியும், இரண்டாவது ஒரு மணி நேரத்தில் எட்டு சதவீத வளர்ச்சி குன்றியும், மூன்றாவது ஒரு மணி நேரத்தில் பத்து சதவீத வளர்ச்சியும் அடைகிறது எனில் முதலில் அதன் எண்ணிக்கை பத்தாயிரமாக இருந்ததெனில் மூன்று மணி நேரத்திற்கு பிறகு அதன் எண்ணிக்கையை காண்க. ஒரு பாக்டீரியா ஒண்ணு இருக்கு. ஓகேங்களா? ஸ்டார்டிங்ல பத்தாயிரம் அப்படின்ற ஒரு கவுண்ட்ல இருக்கு. அடுத்த ஒரு மணி நேரத்துல, ஓகேங்களா, ஃபர்ஸ்ட் ஒரு மணி நேரத்துல அஞ்சு பர்சன்டேஜ் அதிகரிக்குது, வளர்ச்சி அடையுது. ரெண்டாவது ஒரு மணி நேரத்துல எட்டு பர்சன்டேஜ் வளர்ச்சி குன்றியே இருக்கு. ஓகேங்களா? மூணாவது ஒரு மணி நேரத்துல திரும்பவும் பத்து பர்சன்டேஜ் வளருது. அப்படி இருந்தா மூணு மணி நேரத்துல அந்த பாக்டீரியா எவ்வளோ எண்ணிக்கையில் இருக்கும் அதுதான் கேள்வி. A type of bacteria grows, it is increased at five percentage in first hour, decreases at eight percentage in second hour and again increases at ten percentage in third hour. Find the number of bacteria at the end of third hour if there were ten thousand in the beginning. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் பத்தாயிரம் இருக்குது. ஓகேங்களா? அதை எடுத்துப்போம். ஃபர்ஸ்ட் பத்தாயிரம் இருக்குது. முதல் ஒரு மணி நேரத்துல எவ்வளவு அதிகமாகுது பாருங்க, அஞ்சு சதவீதம் அதிகமாகுது. அப்போ நூறு சதவீதம், நார்மலா நூறு சதவீதம்னா அஞ்சு சதவீதம் என்ன ஆகுது, அதிகமாகுது. அதுக்கு அடுத்ததா பாருங்க, ரெண்டாவது ஒரு மணி நேரத்துல எட்டு சதவீதம் குறையுது. அப்போ நூறு சதவீதத்துல எட்டு சதவீதம் போனா தொண்ணூத்தி ரெண்டு சதவீதமா குறையுது. மூணாவது ஒரு மணி நேரத்துல பத்து சதவீதம் வளர்ச்சி அடையுது. அப்போ நூத்தி பத்து பை நூறு. இப்ப பாருங்க, ஒரு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோக்கு இங்க ரெண்டு ஜீரோ, இன்னொரு ரெண்டு ஜீரோக்கு இன்னொரு ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணிட்டான். இங்க இருக்கிற ஒரு ஜீரோக்கு இங்க இருக்கிற ஒரு ஜீரோ கேன்சல். ரெண்டு அஞ்சு பத்து இருபது, ரெண்டு அஞ்சு பத்து இருபத்தி ஒண்ணு. திரும்ப ரெண்டாவது வாய்ப்பாடுல இது அடிச்சானா இவ்வளவு வரும், நாலு ரெண்டு எட்டு, பேலன்ஸ் ஒன்று, ஆறு ரெண்டு பன்னெண்டு. அப்போ பேலன்ஸ் என்ன இருக்கு, இருபத்தி ஒன்று நாற்பத்தி ஆறு பதினொன்னு. பாருங்க, இருபத்தி ஒன்று இன்ட்டு நாற்பத்தி ஆறு, ஒரு ஆறு ஆறு, ஆறு ரெண்டு பன்னெண்டு, ஒரு நாலு நாலு, ரெண்டு நாலு எட்டு. அப்போ ஆறு ஆறு ஒன்பது, தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு இன்ட்டு பதினொன்னு. ஓகேங்களா? பாருங்க, ஒரு ஆறு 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 ஒன்பது ஆறு ஒன்பது ஆறு ஆறு ஒன்பது. ஓகேங்களா? இப்ப பாருங்க, ஒரு ஆறு ஆறு, ஒரே ஒரு ஆறு, ஆறு ஆறு பன்னெண்டு, பேலன்ஸ் ஒன்று, ஒன்பது பத்து பதினாறு, ஒன்பது ஒன்று பத்து. அப்போ பத்தாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஆறு. ஆன்சர் இருக்கா பாருங்க, ஆப்ஷன் ஏ. புரியுதுங்களா? ரொம்ப எளிமையான கணக்கு, பாக்குறதுக்கு பெருசா தெரியும். ஆன்சர் பத்தாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஆறு. ஓகேங்களா? அடுத்த question, find the L C M of two power three into three into five square into seven. இல்லை, இந்த மாதிரி நம்பர்ஸ் கொடுத்துட்டு கேட்டாலே ரொம்ப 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 ஈஸி. ஓகேங்களா? ஒண்ணுமே இல்லை, பவர்ல எது பெருசா இருக்கோ அதுதான் L C M. பாருங்க, two power three, two power four, two. அப்போ என்ன வரும்? பவர்ல எது பெருசா இருக்கோ அதுதான் வரும். டூ பவர் ஃபோர் இன்ட்டு இங்க த்ரீ இருக்கு, இங்க த்ரீ ஸ்கொயர் இருக்கு, இங்க த்ரீ பவர் த்ரீ இருக்கு. அப்போ என்ன வரும்? த்ரீ கியூப். ஓகேங்களா? அடுத்ததான் இங்க ஃபைவ் ஸ்கொயர் இருக்கு, இங்க ஃபைவ் இருக்கு, இங்க ஃபைவ் பவர் ஃபோர் இருக்கு. அப்போ என்ன வரும்? Five power four. இங்க செவன் இருக்கு, இங்க செவன் ஸ்கொயர் இருக்கு, இங்க எதுவுமே இல்லை. அப்போ இது ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணிக்கணும். செவன் செவன் ஸ்கொயர், அதுல பெருசு செவன் ஸ்கொயர். அடுத்ததான் பேலன்ஸ் என்ன இருக்கு? இந்த லெவன் மட்டும் இருக்கு. அந்த லெவன் அப்படியே போட்டுட்டோம்னா அதுதான் ஆன்சர். அப்போ option C, two power four, three power three, five power four, seven seven square, eleven. ஓகேங்களா? ரொம்ப எளிமையான ஒரு கணக்கு. அடுத்ததா இந்த மாடல் சம் ஆல்ரெடி நம்ம போட்டிருக்கோம். இது ஹோம் ஒர்க். ஓகேங்களா? போட்டு கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகேங்களா? ஒன்றும் இல்லை, இது எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஒன் இருக்குங்களா, இதை A square minus B square ஃபார்மெட்ல எழுதிக்கோங்க. இதை அப்படியே வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இதை அப்படியே வச்சுக்கோங்க. ரொம்ப ஈஸியான சம். இது போட்டு கீழே ஆன்சர் என்னன்னு கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா?
பார்த்துக்கோங்க, x square minus one x minus one the whole square, இதோட L C M கண்டுபிடிக்கணும், அவ்வளோதான். ரொம்ப எளிமையான ஒரு sum. Find the L C M of x power four minus one, அடுத்ததா x square minus two x plus one. ஓகேங்களா, இதை போடலாங்களா? இந்த எக்ஸ் பவர் ஃபோரை நான் என்ன பண்ண போறேன்னா x square the whole square அப்படின்னு எழுதிக்க போறேன். ஒன்னு எழுதி ஒன்னையும் அதே மாதிரி ஒன் ஸ்கொயர் the whole ஸ்கொயர்னு எழுதிக்க போறேன். இப்போ பாருங்க, இது a square minus b square ஃபார்மேட்ல இருக்குங்களா? A square minus b square ஃபார்மேட்ல இருக்கு. அப்போ இங்க ஏவோட வேல்யூ என்னன்னா எக்ஸ் ஸ்கொயர், பியோட வேல்யூ என்னன்னா ஒன். இப்போ நான் a plus b a minus பில எழுதலாங்களா? அப்போ x plus one x square minus one. ஓகேங்களா? இப்போ இந்த எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஒன்னை நான் இன்னும் கூட சுருக்கி எழுதலாம், சாரி இன்னும் கூட எக்ஸ்பெண்ட் பண்ணி எழுதலாம். ஓகேங்களா? இதுவும் என்ன ஃபார்மேட்ல இருக்கு? ஏ ஸ்கொயர் மைனஸ் பி ஸ்கொயர்ல இருக்குங்களா? இப்போ இதையும் நான் x plus one x minus one அப்படின்னு சுருக்கி எழுதிட்டேன். அப்போ ஃபைனலா எனக்கு என்ன கிடைச்சிருக்கு? X square plus one x plus one into x minus one இப்படி கிடைச்சிருக்கு. இங்க பாருங்க, x square minus two x plus one, இது பார்க்கும்போதே கண்டுபிடிச்சிருப்பீங்க. இது எந்த ஃபார்மேட்ல இருக்குன்னா x minus one the whole square. இப்போ x minus one the whole ஸ்கொயரை எக்ஸ்பெண்ட் பண்ணி எழுதுவோம். ஏ ஸ்கொயர், ஓகேங்களா, a minus b the whole square, வேற ஒன்றும் இல்லை, a minus b the whole square அந்த ஃபார்மேட்ல இருக்கு. அப்போ a square minus two ab plus b square. அப்போ x minus one the whole square எப்படி எழுதலாம்? X square minus two x plus one. ஓகேங்களா? இதே தான் இங்க கொடுத்துருக்குறாங்க. அப்போ இந்த டேர்மை நான் என்னவா எடுத்துக்கிட்டேன்னா, என்னவா மாத்திட்டேன்னா x minus one the whole ஸ்கொயரா மாத்திக்கிட்டேன். இல்லை என்னவா மாத்திக்கிட்டேன்? X minus one the whole ஸ்கொயரா மாத்திக்கிட்டேன். இப்போ பாருங்க, இப்போ நான் கம்பேர் பண்ண போறேன். இது ஃபர்ஸ்ட் டேர்முக்கு நமக்கு கிடைச்சது, இது இந்த செகண்ட் டேர்முக்கு நமக்கு கிடைச்சது. இல்லை இப்போ பாருங்க, எக்ஸ் ஸ்கொயர் பிளஸ் ஒன், ஓகேங்களா, இதுல இதுலயும் இல்லை, ஓகேங்களா, இதுல இல்லை, அதனால நம்ம கம்பேர் பண்ண தேவையில்லை. அப்போ அந்த எக்ஸ் ஸ்கொயர் பிளஸ் ஒன்னா அப்படியே எழுதிக்கோங்க. அடுத்ததா எக்ஸ் பிளஸ் ஒன்னு இருக்கு, இதுல எக்ஸ் பிளஸ் ஒன்னு எதுவுமே இல்லை, அதனால கம்பேர் பண்ண தேவையில்லை, அப்படியே எழுதிப்போம். அடுத்த டேர்ம் பாருங்க, x minus one the whole square, இங்க வெறும் எக்ஸ் மைனஸ் ஒன். அப்ப என்ன வரும்? பவர்ல எது பெருசா இருக்கோ அதுதான் L C M. அப்ப answer x minus one the whole square. Answer பாருங்க option D, x square plus one x plus one x minus one the whole square. ஓகேங்களா, புரியுதுங்களா? இந்த மாதிரி தான் இந்த மாதிரி சம்ஸை சால்வ் பண்ணணும். ரொம்ப எளிமையான கணக்கு தான், பார்க்கறதுக்கு ஏதோ பண்ற மாதிரி இருக்கும், ஆனா எளிமையான ஒரு கணக்கு. Find the smallest number consisting of five digits which is exactly divisible by sixteen, twenty-four, thirty-six and fifty-four. பதினாறு, இருபத்தி நாலு, முப்பத்தி ஆறு மற்றும் ஐம்பத்தி நான்கு ஆகிய எண்களால் மீதியின்றி வகுப்படும் மிக சிறிய ஐந்து இலக்க எண். ஃபர்ஸ்ட் மிக சிறிய ஐந்து இலக்க எண் எது அப்படின்னு பார்த்தோம்னா என்னவா இருக்கும்?
தொண்ணூத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது. இது வந்து மிகப்பெரிய, ஓகேங்களா? மேக்சிமம் மிகப்பெரியன்னு கேட்டாலே நைன்ல ஞாபகம் வரணும்னு வச்சுக்கோங்க. மிக சிறிய, ஓகேங்களா? சிறிய அப்படின்னாலே ஒண்ணுல வரணும்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஒண்ணுல வரணும்னா மிக சிறிய ஐந்து இலக்க எண் எதுனா பத்தாயிரம். ஓகேங்களா? அவங்க என்ன சொல்லியிருக்காங்க? பதினாறு இருபத்தி நாலு முப்பத்தாறு ஐம்பத்தி நாலு இதுல வகுப்படக்கூடிய மிக சிறிய ஐந்து இலக்க எண் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. போடலாங்களா? இது ஞாபகம் வச்சுக்கோங்க. மிகப்பெரியன்னு கேட்டாலே நீங்க ஒன்பதுல ஸ்டார்ட் ஆகணும், மிக சிறியன்னு கேட்டாலே ஒண்ணுல ஸ்டார்ட் ஆகணும். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் நம்ம இந்த பதினாறு இருபத்தி நாலு முப்பத்தி ஆறு ஐம்பத்தி நாலு இதுக்கு L C M எடுப்போம். நாலாவது வாய்ப்பாடுல போடலாங்களா? நாலு நாள் பதினாறு, ஆறு நாள் இருபத்தி நாலு, ஒன்பது, அடுத்தது ஐம்பத்தி நாலு வராது, ஐம்பத்தி ரெண்டு தான் வரும், ஐம்பத்தி நாலு வராது. அதனால ஐம்பத்தி நாலு அப்படின்னு போட்டுப்போம். அடுத்ததாக ரெண்டாவது வாய்ப்பாடுல போடுவோம். ரெண்டு மூணு ஒன்பது அப்படியே வரும். இங்க என்ன வரும்? இருபத்தி ஏழு. இதுல இருபத்தி ஏழு ரெண்டு ஐம்பத்தி நாலு. திரும்பவும் மூணாவது வாய்ப்பாடுல போடலாங்களா? ரெண்டு ஒன்று மூணு ஒன்பது. திரும்பவும் எந்த வாய்ப்பாடுல போடலாம்? மூணாவது வாய்ப்பாடுல போடலாம். ரெண்டு அப்படியே இருக்கட்டும். ஒன்று ஒன்று மூணு. லாஸ்டா ரெண்டாவது வாய்ப்பாடு, அதுக்கு அடுத்ததான் மூணாவது வாய்ப்பாடு போட்டோம்னா ஒன்று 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 வந்துடும். இப்போ L C M கண்டுபிடிப்போம். நாலு ரெண்டு எட்டு, எட்டு மூணு இருபத்தி நாலு, இருபத்தி நாலு இன்ட்டு மூணு, ஓகேங்களா? நாற்பத்தி எட்டு, ஐம்பத்தி ரெண்டு, எழுபத்தி ரெண்டு. ஓகேங்களா? எழுபத்தி ரெண்டு, எழுபத்தி ரெண்டு இன்ட்டு ரெண்டு நூத்தி நாற்பத்தி நாலு. ஓகேங்களா? எழுபத்தி ரெண்டு இன்ட்டு ரெண்டு நூத்தி நாற்பத்தி நாலு, நூத்தி நாற்பத்தி நாலு இன்ட்டு மூணு, நாலு மூணு பன்னெண்டு, நாலு மூணு பன்னெண்டு, பேலன்ஸ் ஒன்று பதிமூணு ஆயிடுது. ஒன்று ஓர் மூணு மூணு நாலு, அப்போ நானூத்தி முப்பத்தி ரெண்டு. இப்போ L C M என்ன? நானூத்தி முப்பத்தி ரெண்டு. என்ன கண்டுபிடிக்கணும்? மிக சிறிய ஐந்து இலக்க எண். இப்போ L C M நானூத்தி முப்பத்தி ரெண்டு வந்துச்சு. நமக்கு தெரிஞ்ச மிக சிறிய ஐந்து இலக்க எண் எது? பத்தாயிரம். ஓகேங்களா? இந்த பத்தாயிரத்தை நானூத்தி முப்பத்தி ரெண்டால வகுக்க போறோம். ஓகேங்களா? ரெண்டு முறை போட்டோம்னா என்ன வரும்? எட்நூத்தி அறுபத்தி நாலு வருங்களா? நானூறு எட்நூறு எட்நூத்தி அறுபத்தி நாலு. பேலன்ஸ் என்ன வரும்? இதுல ஒரு முப்பத்தி ஆறு, அதுல ஒரு நூறு, அப்போ நூத்தி முப்பத்தி ஆறு வரும். ஓகேங்களா? இங்க இருக்கிற ஜீரோவை இறக்கிப்போம். ஆயிரத்தி முன்னூத்தி அறுபது. ஓகேங்களா? இப்போ நானூத்தி முப்பத்தி ரெண்டை மூணு முறை போட்டோம்னா ஆறு ஒன்பது பன்னெண்டு, ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தி ஆறு. அப்போ இதுல ஒரு நாலு, அதுல ஒரு அறுபது, அப்போ பேலன்ஸ் அறுபத்தி நாலு வந்துருக்கு. இப்போ என்ன பண்ணோம்னா உங்களை கன்ஃபியூஸ் பண்றதுக்காக என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க. இங்க ஸ்ட்ரெயிட்டா எடுத்துட்டு போய் இதுல ஆட் பண்ணி போடுற மாதிரி நம்பரும் ஆப்ஷன்ல கொடுத்துருக்காங்க. ஆனா அப்படி பண்ணக்கூடாது. உங்களை இந்த மாதிரி மிக சிறிய ஐந்து இலக்க எண் இந்த மாதிரிலாம் மீதியின்றி வகுப்படக்கூடிய ஐந்து இலக்க எண் இந்த மாதிரிலாம் கேட்டாங்கனாலே நீங்க இந்த நானூத்தி முப்பத்தி ரெண்டுல அறுபத்தி நாலு கழிச்சுட்டு அப்புறம் தான் இந்த பத்தாயிரத்து கூட ஆட் பண்ணணும். நானூத்தி முப்பத்தி ரெண்டுல அறுபத்தி நாலு கழிங்க, கழிச்சா எவ்வளவு வரும்னு பாருங்க. பன்னெண்டுல நாலு போனா எவ்வளவு வரும்? எட்டு. இது ரெண்டு ஆயிடுங்களா? இங்க மூணு பன்னெண்டு. பன்னெண்டுல ஆறு போனா என்ன ஆகும்? ஆறு மூணு, முன்னூத்தி அறுபத்தி எட்டு. இந்த முன்னூத்தி அறுபத்தி எட்டை தான் பத்தாயிரத்து கூட கூட்டணும். கூட்டினா என்ன வரும்? பத்தாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி எட்டு. அப்ப ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் சி பத்தாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி எட்டு. நீங்க அறுபத்தி நாலு வந்ததுமே எக்ஸைட் ஆயிடக்கூடாது. ஓகேங்களா? இதுதான் ஆன்சர்னு சொல்லிட்டு எக்ஸைட் ஆயிடக்கூடாது. ஏன்னா ஆப்ஷன்ல அதையும் கொடுக்குறாங்க. ஓகேங்களா? அதனால நல்லா புரிஞ்சு வச்சுக்கோங்க. இதுல கழிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நீங்க என்ன பண்ணணும்? ஓகேங்களா? இந்த பத்தாயிரத்து கூட கூட்டணும். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. L C M of x square y plus x y square comma x y x square plus x y. ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு சம். ஒண்ணுமே இல்லை. இங்க பாருங்க, எக்ஸ் ஸ்கொயர் ஒய் இருக்கு, இங்க எக்ஸ் ஸ்கொயர் இருக்கு. ஓகேங்களா? இது ரெண்டுத்தையும் ஸ்ட்ரைட்டா கம்பேர் பண்ணுங்க. எக்ஸ் ஸ்கொயர் ஒய், இங்க எக்ஸ் ஒய், என்ன வரும்? அப்போ ரெண்டுத்துல எது பெருசுனா எக்ஸ் ஸ்கொயர் தான் பெருசு. ஒய் இங்க இருக்கு, ஆனா இங்க ஒய் இல்லை. ஓகேங்களா? L C M பொறுத்த வரைக்கும் இல்லைனாலும் நம்ம அதை போட்டுக்கணும். ஓகேங்களா? அடுத்ததா பாருங்க, எக்ஸ் ஒய் ஸ்கொயர், இங்க வெறும் எக்ஸ் ஒய் இருக்கு, ரெண்டுத்துலயும் எக்ஸ் இருக்குங்களா? அதனால எக்ஸ் ஒய் ஸ்கொயர் இருக்கு, இங்க ஒய் இருக்கு. அப்ப என்ன வரும்? Y square. அப்ப ஆன்சர் என்னன்னா x square y plus x y square. Option A correct answer. இல்ல அடுத்த கொஸ்டின் பாருங்க. Product of two consecutive prime number is equal to their. இரு அடுத்தடுத்த பகா எண்களின் மீசிமா எதற்கு சமம்? ஓகேங்களா? கொஞ்சம் நீங்க யோசிச்சீங்கன்னா ஈஸியா இருக்கும். ஓகேங்களா? ஒன்றும் இல்லை, இப்போ நம்ம பிரைம் நம்பர் எடுத்துப்போம், பகா எண். ஓகேங்களா? ரெண்டு மூணு, இந்த ரெண்டு நம்பர் எடுத்துப்போம். இதுக்கான நம்ம என்ன கண்டுபிடிக்க போறோம்னா L C M கண்டுபிடிக்க போறோம். ஓகேங்களா? ரெண்டு அடுத்தடுத்த என்னன்னு பார்த்தோம்னா பகா எண்ணோட L C M. ஓகேங்களா? ரெண்டாவது வாய்ப்பாடுல போடுறேன் ஒன்று மூணு, மூணாவது வாய்ப்பாடுல போடுறேன் ஒன்று ஒன்று. அப்போ ரெண்டு மூணு எனக்கு என்ன கிடைக்குதுன்னா ஆறுன்னு கிடைக்குது. அப்போ L C M என்ன கிடைக்குது? ஆறுன்னு கிடைக்குது. ஃபர்ஸ்ட் பாருங்க, sum of the two numbers, இரு எண்களின் கூடுதல். ரெண்டு எண்ணையும் கூட்டினா எனக்கு அஞ்சு தான் வருது. ஓகேங்களா? ஆனா எல்சிஎம்மோட வேல்யூ ஆறு வருது, கூட்டினா அஞ்சு தான் வருது. கொஸ்டின்ல என்ன கேட்டிருக்காங்க? இது அடுத்தடுத்த பகா எண்களோட மீசிமா எதற்கு சமம்? L C M வந்து எதற்கு சமம்னு கேட்டிருக்காங்க. கூட்டினா ரெண்டு நம்பரையும் கூட்டினா அஞ்சு தான் வருது, ஆறு வரல. ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட் தப்பு. ரெண்டாவது பாருங்க, product of the two numbers. ப்ராடக்ட்னா இரு எண்களின் பெருக்கற்பலன். ரெண்டு இன்ட்டு மூணு பெருக்குனா என்ன வருது? ஆறு வருது. அப்போ L C M எதற்கு சமம்? இரண்டு அடுத்தடுத்த பகா எண்களோட பெருக்கற்பலனுக்கு சமம். Product of the two number, ஓகேங்களா? L C M of two consecutive prime number is equal to the product of the L C product of the two numbers. ஓகேங்களா? நீங்க வேற ஒரு நம்பர் எடுத்து போட்டீங்கன்னா கூட தெரியும். ஓகேங்களா? அஞ்சு ஏழு எடுத்துப்போம், இதுவும் பகா எண்களுங்களா? இப்போ இதுக்கு போடுவோம். ஓகேங்களா? அஞ்சாவது வாய்ப்பாடு என்ன வரும்? ஒன்று ஏழு, திரும்ப ஏழாவது வாய்ப்பாடு ஒன்று ஒன்று, என்ன வரும்? அப்போ L C M என்ன வரும்னா முப்பத்தஞ்சு வரும். அப்போ இந்த L C M எதற்கு சமம்னா அஞ்சு ஏழு முப்பத்தி அஞ்சு, ரெண்டு நம்பரோட பெருக்கற் பலனுக்கு சமம். புரியுதுங்களா? அப்போ ரெண்டு அடுத்தடுத்த பகா எண்களோட மீசிமா எதற்கு சமம்? ஞாபகம் வச்சுக்கோங்க, ப்ராடக்ட் ஆஃப் டூ நம்பர்ஸ்.
அடுத்த question, the greatest four digit number which is exactly divisible by eight twelve fifteen. ஓகேங்களா? எட்டு பன்னெண்டு பதினஞ்சு ஆல் மீதியின்றி வகுப்படும் மிகப்பெரிய நான்கு இலக்க எண். ஓகேங்களா? மிகப்பெரியன்னு வந்தாலே ஒன்பதுல ஸ்டார்ட் ஆகணும். நான்கு இலக்க எண்ணா நாலு ஒன்பது. ஓகேங்களா? எட்டு பன்னெண்டு பதினஞ்சு. அதுக்கு எப்பவும் போல L C M நாலாவது வாய்ப்பாடுல எடுக்கலாங்களா? ரெண்டு மூணு பதினஞ்சு அப்படியே வரும். ஓகேங்களா? அடுத்தது ரெண்டாவது வாய்ப்பாடுல ஒன்று மூணு பதினஞ்சு. திரும்ப மூணாவது வாய்ப்பாடு ஒன்று ஒன்று அஞ்சு, லாஸ்ட்ல அஞ்சாவது வாய்ப்பாடு. இப்போ நாலு ரெண்டு எட்டு, எட்டு மூணு இருபத்தி நாலு, இருபத்தி நாலு இன்ட்டு அஞ்சு நூத்தி இருபது. அப்போ L C M என்ன கிடைக்குது? நூத்தி இருபதுன்னு கிடைக்குது. ஓகேங்களா? L C M நூத்தி இருபது. இப்போ நமக்கு தெரிஞ்ச ஐந்து இலக்க எண், ஓகேங்களா, நான்கு இலக்க எண், சாரி நான்கு இலக்க மிகப்பெரிய நான்கு இலக்க எண்ணது ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது. இதை நூத்தி இருபதால வகுக்க போறோம். நூத்தி இருபது இன்ட்டு எட்டு என்ன வரும்னா தொள்ளாயிரத்தி அறுபது வரும். ஓகேங்களா? தொள்ளாயிரத்தி அறுபது பேலன்ஸ் முப்பத்தி ஒன்பது, பக்கத்துல இருக்கிற ஒன்பதை இறக்கிப்போம். ஓகேங்களா? அப்போ இறக்கினா என்ன வரும்? நூத்தி இருபது இன்ட்டு மூணு போட்டாலே முந்நூத்தி அறுபது வந்துடும். ஓகேங்களா? பேலன்ஸ் என்ன வரும்? முப்பத்தி ஒன்பது வரும். ஓகேங்களா? முப்பத்தி ஒன்பது வரும். இந்த முப்பத்தி ஒன்பதை எடுத்துட்டு போய் என்ன பண்ண போறோம்னா இந்த ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல கழிக்க போறோம். ஓகேங்களா? ஸ்ட்ரெயிட்டா ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல முப்பத்தி ஒன்பதுல கழிக்க போறோம். அப்ப ஆன்சர் என்ன வரும்? ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது. என்ன சார் இதுக்கு முன்னாடி சம்முல இந்த நூத்தி இருபதுல எடுத்து போய் கழிச்சிங்களே, இப்ப என்ன ஸ்ட்ரைட்டா எடுத்துட்டு போய் கழிக்கிறீங்களேன்னு கேட்டீங்கன்னா, மிக சிறிய, நானு அங்கே சொல்லியிருப்பேன், மிக சிறிய ஐந்து இலக்க எண் அப்படின்னு கேட்டா நான்கு இலக்க எண்ணோ ஐந்து இலக்க எண்ணோ மிக சிறியன்னு கேட்டா இதை எடுத்துட்டு போய் இதுல மைனஸ் பண்ணணும். அதுவே மிகப்பெரிய அப்படின்னு கேட்டா என்ன பண்ணணும்னா ஸ்ட்ரெயிட்டா எடுத்துட்டு போய் நம்ம கழிக்கணும். சரிங்களா? புரியுதா? மிக சிறிய ஐந்து இலக்க எண், மிகப்பெரிய மிக சிறிய நான்கு இலக்க எண் அப்படின்னு கேட்டா சிறியன்னு வந்தாலே என்ன பண்ணணும்னா நமக்கு வந்திருக்கிற நம்ம எதால வகுத்தோமோ அதில் கழிச்சு போடணும். ஓகேங்களா? அதுவே மிகப்பெரியன்னு கேட்டாங்கன்னா வந்திருக்கிற வேல்யூவை அப்படியே எடுத்துட்டு போய் இதுல கழிச்சு போடணும். அதுக்கு அடுத்ததான் வேற என்ன பண்ணுவோம்னா மீதி கொடுப்பாங்க. ஓகேங்களா? மீதி நான்கால இத்தனை இந்த நம்பரால வகுத்தனா மீதி ஏழு கிடைக்கும்னா இந்த நம்பர்ல இருந்து ஏழு கழிச்சுட்டு அந்த நம்பரை எடுத்துட்டு போய் இது கூட கூட்டணும். ஓகேங்களா? நல்லா புரிஞ்சுக்கோங்க, கான்செப்ட் இதுதான். ஓகேங்களா? மிகப்பெரிய பெரியன்னு கேட்டாங்கன்னா ஸ்ட்ரெயிட்டா எடுத்துட்டு போய் இந்த ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல கழிக்கணும். ஓகேங்களா? அந்த நமக்கு தெரிஞ்ச நான்கு இலக்க ஐந்து இலக்க என்னதோ அதுல கழிக்கணும். மிக சிறிய, நல்லா நான் வச்சுக்கோங்க, மிக சிறிய எங்கெங்கெல்லாம் வருதோ அங்கெல்லாம் எடுத்துட்டு போய் இந்த நம்ம எந்த நம்பரால வகுக்கிறோமோ அதுல கழிச்சுட்டு அப்புறம் சேர்க்கணும். ஓகேங்களா? அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த சம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏதாச்சும் டவுட்னா கீழே கமெண்ட்ல சொல்லுங்க.